Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். வண்டியுடைய இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சியும் வந்து கரண்ட்டில் தாங்க வந்திருக்கு. பவர் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய புக் கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. எஃப்சி மற்றும் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தாங்க வந்துருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஆயிரத்தி முப்பத்தி எட்டு மணி நேரம் வந்து வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறநூறு dash two allrounder plus model வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் சிங்கிள் ஓனர். இந்த வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறநூறு dash two allrounder plus model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.